அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI Tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு ப்ளவுஸ் வந்து நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ண கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்போ, இல்லை நம்மளோட ப்ளவுஸே நம்ம தைக்கிறோம், ஆனால் அதில் வந்து ஷோல்டர் வந்து எனக்கு சைடில் விலகி போகுது, முன்கழுத்து லூஸாக இருக்குது, ஆம்ஹோல் சைடில் லூஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு ஹூக்கு போடுற இடம் லூஸ் இருக்குது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்தால் அதை எப்படி சரி பண்ணி நம்ம ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வந்து போடுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் தான் வந்து எனக்கிட்ட ஃபஸ்ட்டு அளவுக்காக வந்த ஒரு ப்ளவுஸு. இதில் தான் இப்போ நான் சொன்ன எல்லா கம்ப்ளைண்ட்டுமே வந்து இருந்தது. இதை வச்சு நான் இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் அப்படிங்கிறத நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அந்த ப்ளவுஸில் அவங்களுக்கு இந்த ஃபால்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை, எல்லாமே நீட்டாக வந்து இருக்குது. இடுப்பில் மட்டும் கொஞ்சம் லூஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து அளவு ப்ளவுஸில் இருந்ததை விட கொஞ்சம் டைட் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வந்து ஒரு 2x2 blouse. நார்மலாகவே 2x2 ப்ளவுஸுங்கிறது அளவுக்கு வாங்கக்கூடாது, அவங்கள்ட்ட வேறு ப்ளவுஸ் இல்லை அப்படிங்கிறதுனால நான் அதை வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ இதில் இடுப்பில் மட்டும்தான் நம்ம லூஸ் கொடுக்கணும், மற்றபடி செஸ்ட்டு, ஆம்ஹோல், நெக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில். இப்போ இந்த ப்ளவுஸில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இதுதான் வந்து அளவு ப்ளவுஸ் அப்படின்னா, இந்த அளவு ப்ளவுஸில் இந்த முன் கழுத்துக்கிட்ட நல்ல லூஸ் இருந்தது. அதே மாதிரி இந்த ஷோல்டர் வந்து இப்படி சைடில் விலகி விலகி போகிறது இருந்தது. அதே மாதிரி இந்த ஆம்ஹோல் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நல்ல லூஸ் இருந்தது. ஃபஸ்ட்டு ஹூக்கு போடுற இடமே அவங்களுக்கு அந்த லூஸ் இருந்தது. ஸோ இந்த 4 அளவுகளையுமே நம்ம கரெக்ட் பண்ணணும். கரெக்ட் பண்ணி தான் நம்ம ஸ்டிச்சிங் அப்படிங்கிறது போடணும். என்னென்ன அளவுகளை நான் வந்து கரெக்ஷன் பண்ணினேன் அப்படிங்கிறது இப்போ நம்ம கட்டிங்கில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸில் என்ன அளவுகள் இருந்தது, நம்ம ஸ்டிச் பண்ணியிருந்த ப்ளவுஸில் என்ன அளவுகள் நான் வச்சு ஸ்டிச் பண்ணேங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த பிங்க் கலர் ப்ளவுஸை தான் அளவுக்கு வச்சு இந்த ப்ளவுஸ் வந்து நான் போய் கட்டிங் அப்படிங்கிறத நான் போட போகிறேன். இப்போ இதில் வந்து நமக்கு அந்த இடுப்பில் ஒரு தையல் அளவு மட்டும் நம்ம பிரித்து விட்டோம் அப்படின்னா போதும். ஆனால் செஸ்டர் வரைக்கும்லாம் பிரித்து விட தேவையில்லை, அந்த பட்டிக்கிட்ட மட்டும் நம்ம பிரித்து விட்டோம் அப்படின்னா போதுமானதாக இருக்கும். அப்போ இடுப்பு சுற்றளவில் மட்டும் நம்ம லூஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண போகிறத ஸோ இதோட கட்டிங் வந்து எப்படி அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த கிளாத்தோடைய அளவுகள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம அளவு ப்ளவுஸ் வந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு, நீங்கள் எப்பயுமே கட்டிங் பண்ண போகிறதுக்கு முன்னாடி அந்த கிளாத் வந்து நம்ம கட்டிங் பண்ண போகிற ப்ளவுஸ் பீட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம தைக்க போகிற அளவுக்கு அது போதுமானதா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 90 பாயிண்ட் அளவுக்கு இருக்குது. ஸோ இது வந்து இந்த அளவுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு நாலாக வந்து இந்த மாதிரி மடித்து வந்து போட்டுக்கோங்க. நாலாக மடித்து போட்டுட்டு இதில் கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவனாக இல்லை, அன்ஈவனாக இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ அதை கட் பண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு லைன் அப்படிங்கிறத நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே தான் நம்ம ஸ்லீவோட அளவுகளை மார்க் பண்ணணும். இப்போ இது வந்து ஒரு பிளெயின் ப்ளவுஸுங்கிறதுனால மடித்து தைக்கிறதுக்கு கீழே நமக்கு 1 இன்ச்சுங்கிறது வேணும். இதுவே லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் நமக்கு 1/2 இன்ச்சு போதும். நம்ம கீழே மடித்து தைக்கிறோம் அப்படின்னா 1 இன்ச் அல்லது 1.25 இன்ச்சு விடலாம். நான் 1 இன்ச்சில் மார்க் பண்ணி இந்த மாதிரி லைன் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம ஸ்லீவ் வந்து அளவு எடுத்து தான் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். அப்படியே மேலே போட்டு எப்படி கட் பண்ணுறதுங்கிறதுல ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்லீவோட உயரம் வந்து 7.5 இன்ச் இருக்குது. ஸ்லீவோட ஓப்பன் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 இன்ச்சுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, 6.1 அந்த மாதிரி நமக்கு வந்து இருக்குது. இப்போ இந்த அளவுகளை நம்ம ப்ளவுஸில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவ் ஓப்பன் வந்து 6.1 அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதே அளவை நம்ம ஸ்லீவ் ஓப்பனாகவும் மார்க் பண்ணிக்கலாம். சைடில் 1.5 இன்ச்சுங்கிறது ஸ்டிச்சஸ்க்கு விட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவோட லென்த்து 7.5 இன்ச்சுங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல கேப் ரவுண்டு அப்படிங்கிறது நீங்கள் அளவு எடுக்கணும். இது வந்து இந்த மாதிரி நேராக வச்சு எடுக்கணும், அக்குள்ளே இருந்து ஃபோல்டிங் சைடுக்கு எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா 7.5 இன்ச் இருக்குது, அதையும் இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கேப் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கீழே இறக்கி எடுக்க போகிறேன் இந்த ஹைட் அப்படிங்கிறத. இப்போ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டாக நம்ம என்ன நான் 1/2 இன்ச் குறைக்க போகிறேன், அது நேரு கீழே வந்து எடுத்துக்கோங்க. இப்போ கேப் ரவுண்டு 7.5 இன்ச் இருக்குது, அதில் இருந்து நீங்கள் கீழே வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 4 இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம இந்த அளவுக்கு தான் இப்போ நம்ம வந்து எடுக்க போகிறோம். இப்போ இந்த அளவுகளை நம்ம எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம மேலே ஸ்டிச்சஸ்க்கும் சேர்த்து நம்ம 8 இன்ச்சுங்கிறத எடுத்துருக்கோம். அப்போ 4 இன்ச்சுங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் 8 இன்ச் வச்சு 4 இன்ச்சுங்கிறத நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி கிராஸாக ஒரு லைனுங்கிறத போடுங்க. இது வந்து ஸ்டிச்சஸ்க்கு சேர்த்து அதுக்கு கீழே 1/2 இன்ச்சுங்கிறது நமக்கு ரெடி அளவாக நமக்கு வந்து வரும். இந்த ரெண்டாவது போட்ட லைன் வந்து நீங்கள் போடணும்னு இல்லை, உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். மேலே இருக்கிறது ஸ்டிச்சிங்கோட சேர்த்து கீழே இருக்கிறது ஸ்டிச்சிங்க்கு இல்லாமல் ரெடி அளவு. இப்போ இந்த இடத்துல நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 8.5 இன்ச்சு அப்படிங்கிறது வருது. அதில் பாதி 4.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி ரெண்டு சைட்லேயும் அதுக்கு பாதி பாதிங்கிறத மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே ஒரு 1/2 இன்ச்சுங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு 1 இன்ச்சுங்கிறத மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு வளைவு அப்படிங்கிறது நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ உள்வளைவும் இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம எப்பயும் ஸ்லீவ் கட் பண்ணுற மாதிரி தான். ஏற்கனவே நீங்கள் நம்ம சேனல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம அப்படியே அந்த பெண்ட் அப்படிங்கிறத கட் பண்ணிக்கலாம். கீழே எக்ஸ்ட்ரா விட்டதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வந்து தையலுக்காக விட்ட போர்ஷனை இந்த மாதிரி லைட்டாக மடித்து பிடிச்சிட்டு இந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு கேர்வ் வந்து நமக்கு கிடைக்கும்.
வி ஷேப்பில் கிடைக்கும். அதுதான் நம்ம வந்து மடித்து தைக்கக்கூடியதாக நமக்கு வந்து இருக்கும். இதில் ஆம்ஹோல்கிட்ட ஒரு நாச்சும் சென்டரில் ஒரு நாச்சும் போட்டுக்கோங்க. உள்வளைவுங்கிறது நம்ம ட்ரா பண்ணியிருக்கிறத நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஸ்லீவ் கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த ஆம்ஹோல் சைடில் அடிக்கையுடைய அளவை ஒரு 1/2 இன்ச்சு நம்ம குறைச்சிருக்கோம். இந்த கேப்புடைய ஹைட் அப்படிங்கிறத நம்ம ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸஸாக எடுத்திருக்கோம். இப்போ ஸ்லீவில் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுக்கு இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. அதிலிருந்து மேலே ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு விட்ட 1/2 இன்ச்சை விட்டுட்டு நீங்கள் அளந்து பாருங்கள் சென்டர் நாச் வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இதில் வந்து இப்போ 9 இன்ச்சு இருக்குது. நம்ம அளவு ப்ளவுஸ்லையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக ஷோல்டரில் இருந்து நீங்கள் ஆம்ஹோல் செஸ்ட் நாச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு இருக்குது. ஸோ இப்போ நமக்கு என்ன போதும், இது ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பேக் வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட்டில் பேக் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாகவே பேக் எடுத்துகிட்டு ஸ்லீவ் எடுப்போம். ஸோ இந்த ப்ளவுஸில் ஸ்லீவில் வந்து அந்த அக்குள்ளோட அளவு நம்ம சேஞ்ச் பண்ணணுங்கிறதுனால நான் அதை உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம பேக் வந்து நீங்கள் அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. இதுலேயும் கீழே வந்து மேலுது கீழே தான் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணுறதுக்காக ஒரு லைன் அப்படிங்கிறது நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கீழே மடித்து தைக்கிறதுக்கு நம்ம நார்மலாக 1.5 இன்ச்சு அல்லது 2 இன்ச்சுக்குள்ளே விடுவோம். அந்த அளவு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுகளை நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ இதில் ஃபஸ்ட்டு பேக்கோட உயரம் எடுத்துக்கலாம். பேக் உயரம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நான் கழுத்து பக்கம் கொஞ்சம் சாய்வாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். முதல்ல கொடுத்த அளவு ப்ளவுஸில் வந்து கழுத்து லூஸ் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அதனால இப்போ அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருக்கிற இடத்துல இருந்து கீழே ப்ளவுஸோட உயரம்ங்கிறது எடுக்கிறேன். இப்போ ப்ளவுஸோட உயரம்ங்கிறது 11.25 இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. நான் வந்து அதை 14.5 இன்ச்சாக நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ ப்ளவுஸோட உயரம் 14.5 இன்ச்சுங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஒரு 1/2 இன்ச் அப்படிங்கிறது நமக்கு ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக வேணும். இந்த இடத்துல நீங்கள் 1/4 இன்ச்சு தான் ஜாயின் பண்ணுவீங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ மார்க் பண்ணதை அப்படியே ஒரு லைன் அப்படிங்கிறது நம்ம போட்டுடலாம். உயரத்தில் ஒரு லைனும் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டதுலேயும் ஒரு லைன் அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ மேலே 1/2 இன்ச்சு கீழே 1.5 இன்ச்சுங்கிறது ஸ்டிச்சஸ்க்கு விட்டுருக்கோம். ரெடி அளவுங்கிறது 14.5 இன்ச்சு உயரம். அந்த 14 ஹால் தான் நம்ம எடுத்தோம் இல்லையா ப்ளவுஸில், அதே அளவு வச்சுட்டு நீங்கள் கழுத்து உயரம் பார்த்துக்கோங்க. இதில் கழுத்து உயரம் 8 இன்ச்சு இருக்குது. இப்போ அந்த 8 இன்ச்சை இப்போ கீழே 14.5 இன்ச்சு வச்சோம் இல்லையா, அந்த அளவு கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் 8 இன்ச்சு மார்க் பண்ணிங்கன்னா மேலே 1/4 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். நீங்கள் மேலேருந்து மார்க் பண்ணிங்க அப்படின்னா கீழே மார்க் பண்ணணும். இப்போ நம்ம பேக் நெக்கு வந்து ட்ரா பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம வந்து எடுக்கலாம். அது செஸ்ட் ரவுண்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கழுத்துடைய ஷேப் வந்து மாறாமல் கரெக்டாக கழுத்தை வந்து நீங்கள் அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக இருக்க மாதிரி எடுத்து போட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செஸ்ட்டோட அளவு தெரியும். சப்போஸ் அந்த இடத்துல நீங்கள் இழுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அளவுகள் மாறும்.
இந்த இடத்துலையும் நீங்கள் ஒரு அளவு எடுத்துக்கோங்க. கழுத்துக்கு கீழ் போர்ஷன்லேயும் ஒரு அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு இந்த மாதிரி இழுத்து எடுக்கும்போது உங்களுக்கு அகலமாக வரும். இப்போ கரெக்டாக எடுத்து வச்சிங்கன்னா மேலே கீழே ரெண்டு இடத்துலையுமே ஒரே அளவு தான் நமக்கு வந்து வருது. எப்போவுமே நீங்கள் அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆம்ஹோல் உயரத்த அளவுக்கு கழுத்து உயரம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரே இடத்துல நீங்கள் அந்த அக்குள் டு அக்குள் எடுத்தால் போதும். இதுவே நமக்கு ஆம்ஹோல் உயரத்தை விட நெக்கு கீழே வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நெக்கு விரிஞ்சு கொடுக்கும். அப்போ நீங்கள் மேலே கீழே ரெண்டு அளவுமே எடுத்துக்கோங்க. கீழே வந்து நல்லா இழுத்து வச்சு எடுக்கக்கூடிய அளவு உங்களுக்கு சரியானதாக இருக்கும். உங்களுக்கு மேலே கரெக்டாக எடுக்க தெரியல அப்படின்னா. இப்போ இதில் மேலே கீழே ரெண்டுலேயுமே 20.5 இன்ச் இருக்குது. ஸோ நான் அதை அப்படியே எடுத்துக்கிறேன். இப்போ ஷோல்டருடைய அளவு நம்ம எடுத்துக்கலாம். ஷோல்டருடைய அளவு எடுக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி அந்த முதுகு பக்கம் ஃபோல்டிங் சைடு இருக்கும் இல்லையா, அந்த சைடு ஸ்கேலை நேராக வச்சுட்டு பார்க்குறேன். பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 5.75 இன்ச் இருக்குது. இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு. இதில் பார்த்தீங்கன்னா கழுத்து லூஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக கழுத்து பக்கம் கொஞ்சம் சாய்வாக தையல் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ இதில் வந்து ஒரு 5.75 கிட்டே இருக்குது. இப்போ நம்ம தைக்க போகிறதுல அந்த கழுத்துலேருந்து பிடிச்சு தைக்கிற மாதிரி சாய்வாக தைக்க போகிறது இல்லைங்கிறதுனால நான் ஒரு 1/4 இன்ச்சுங்கிறத மொத்தமாக ஷோல்டரில் குறைச்சிக்கிறேன். ஸோ நான் 5.5 இன்ச்சு தான் வைக்க போகிறேன். இப்போ இதே மாதிரி நம்ம அளவு ப்ளவுஸ்லேயும் அளந்துக்கலாம். சேம் அளவு ப்ளவுஸ்லேயும் அதே 5.75 தான் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணதில் ஷோல்ட்ரு வந்து நான் குறைக்கலை. ஜஸ்ட்டு அந்த கழுத்துக்கிட்ட வந்து பிடிச்சி தைக்கிற மாதிரி சாய்வாக ஒரு நம்ம ஸ்லோப் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நான் கழுத்து பக்கம் எடுத்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து டோட்டலாகவே நம்ம ஷோல்டர் அளவை நான் குறைச்சி கட் பண்ண போகிறேன். இப்போ அளவு ப்ளவுஸ்லேயும் நீங்கள் அந்த செஸ்ட் ரவுண்ட் அளந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 2x2 blouse. அந்த கழுத்துக்கு கீழேயே வந்து நம்ம நல்லா இழுத்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா 20.5 இன்ச்சு இல்லை 21 இன்ச்சுக்கும் மேலேயே நமக்கு வந்து வருது. ஸோ நான் வந்து இதில் வந்து இருந்த அளவை விட நான் அதில் குறைச்சி வச்சுருக்கேன். இதில் இழுத்து எடுக்கும்போது அளவுகள் அதிகமாக வருது. அதில் நமக்கு 20.5 இன்ச்சு தான் இருக்குது. ஸோ நான் அந்த அளவை தான் நான் இப்போ எடுத்துக்க போகிறோம் கட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ஆம் ஹோல் ரவுண்டு பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸில் 9.5 இருக்குது. இந்த கழுத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் அக்குள் வரைக்கும் பார்க்கும்போது 10.5 இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ்லேயும் நம்ம வந்து அளந்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா 10 இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி ஆம் ஹோல் ரவுண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 9 இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போ அந்த கழுத்தில் கார்னர்லேருந்து அக்குள் வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்துலையும் ஆம் ஹோல் ரவுண்ட்லேயும் முதல்ல இருந்த அளவு ப்ளவுஸை விட ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் நான் 1/2 இன்ச்சுங்கிறத நான் கம்மி பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு ப்ளவுஸுடைய ஷோல்டர் கரெக்டாக வச்சுட்டு அக்குள் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆம் ஹோலில் 1/2 இன்ச் டிஃப்ரெண்ட்டு நல்லாவே தெரியுது. அதே மாதிரி கீழே இடுப்பு பகுதியிலிருந்து வச்சு பார்க்கும்போது ஆம் ஹோல் உயரம் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 இன்ச்சு மேலே ஏற்றி இருக்குது. ஸோ நான் ஆம் ஹோல் உயரத்தையும் நான் வந்து கம்மி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு டோட்டலாகவே ஆம் ஹோல் ரவுண்டு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம ஆம் ஹோல் உயரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆம் ஹோல் ரவுண்டு ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். அதே மாதிரி இப்போ நம்ம செஸ்ட்டும் வந்து குறைக்கிறோம் அப்படிங்கிறப்போ நம்ம 1/2 இன்ச்சு மேலே ஏற்றி வச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு ஆம் ஹோல் உயரமும் சரியாக இருக்கும், ஆம் ஹோல் ரவுண்டும் சரியாக இருக்கும்.
இப்போ இந்த அளவுகளை அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஷோல்டர் வந்து 5.75 இன்ச்சுக்கு நம்ம 1/4 இன்ச்சு குறைச்சி 5.5 இன்ச்சு தான் எடுக்க போகிறோம். ஸோ அந்த 5.5 இன்ச்சுங்கிறத மார்க் பண்ணிக்கிறேன். இதில் சின்ன ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு அப்படிங்கிறது ரெடி அளவு. அது கூட 3/4 இன்ச்சை சேர்த்து 3.25 இன்ச்சாக நான் வந்து சின்ன ஷோல்டருக்கு மார்க் பண்ணுறேன். பேலன்ஸ் இருக்கிறது 2.25 இன்ச்சு, அது வந்து நம்ம கழுத்துடைய அகலமாக வச்சுக்கலாம். கீழே வந்து நான் 2.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன், கழுத்து இறக்கம் மார்க் பண்ணக்கூடிய இடத்துல. அதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு பாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். அடுத்து மேலே ஷோல்டர் 5.5 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதை கொஞ்சம் கீழே இறக்கி இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இந்த இடத்துல தான் நம்ம ஆம்ஹோல் உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். இப்போ கழுத்து ட்ரா பண்ணுறதுக்காக அதையும் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் வந்து போட்டுக்கோங்க. இப்போ செஸ்ட் ரவுண்டு பார்த்திங்கன்னா நமக்கு 20.5 இன்ச் வந்தது பேக் சைடு மட்டும் எடுத்தப்போ. அப்போ அதை அப்படியே நம்ம ரெண்டாக பிரித்து மார்க் பண்ணும்போது நமக்கு 10.25 இன்ச் வரும். அந்த 10.25 இன்ச் அப்படிங்கிற செஸ்ட் ரவுண்டும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஆம்ஹோல் உயரம் நீங்கள் ஷோல்டர் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே இது ஆம்ஹோல் உயரம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே இதை கொஞ்சம் தள்ளியும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல தான் நம்ம செஸ்ட் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணுவோம். இப்போ செஸ்ட் ரவுண்ட் வந்து நமக்கு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ நம்ம அதே அளவு மார்க் பண்ணிக்கலாம். அதிலிருந்து நம்ம எதுவும் சேஞ்ச் பண்ணணுங்கிறது இல்லை. ஸோ அது 10.25 இன்ச். இப்போ ஆம்ஹோல் உயரத்தில் பாதி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு வரைகிறதுக்காக இந்த கார்னர்லேருந்து ஒரு 1.25 இன்ச் அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் இந்த இடத்துல ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நீங்கள் 1.5 இன்ச் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த கழுத்து இன்னும் மேலே வர வர அந்த ஆம்ஹோலில் 1.25ங்கிறது 1.5 இன்ச்சு நம்ம வைக்கலாம். ஸோ இந்த இறக்கத்துக்கு இந்த 1.25ங்கிறது போதும். இந்த இடத்துல நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நமக்கு கரெக்டாக 9 இன்ச் அப்படிங்கிறது வருது. ஸோ இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இதுவே மேலேயும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துலையும் நீங்கள் ஆஃப் ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் அளந்து பார்க்கும்போது எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு 9 இன்ச்சை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ இதை வந்து இப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டிச் பண்ணும்போது செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணணுன்னா கட் பண்ணிக்கலாம், இல்லை குறைக்கணுன்னா குறைச்சிக்கலாம். இப்போ இடுப்பு சுற்றளவு வந்து அளந்துக்கலாம். இடுப்பு சுற்றளவு பேக் சைடு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பேக் சைடு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 19 இன்ச் அப்படிங்கிறது நமக்கு வருது. அதை நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு ஒரு 9.5 இன்ச் அப்படிங்கிறது நமக்கு வந்து வரும். ஸோ அந்த 9.5 இன்ச்சை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அது கூட டாட்டுக்கு 3/4 இன்ச் அல்லது ஒரு 1 இன்ச் எக்ஸ்ட்ராவும், அது இல்லாமல் சைடு ஜாயிண்ட்டுக்கு ஒரு 1.5 இன்ச் அப்படிங்கிறதும் நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பேக் சைடு மார்க்கிங் எல்லாமே நமக்கு முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு ப்ளவுஸில் ஷோல்ட்ரு வந்து இறங்கி வராமல், கழுத்து லூஸ் இல்லாமல், ஆம்ஹோல் சைடு லூஸ் இல்லாமல், செஸ்ட்டு லூஸ் இல்லாமல் நம்ம ஒரு கட்டிங் போடணும் அப்படின்னா என்னென்ன அளவுகளை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ இதை வச்சு நம்ம ஏற்கனவே ஸ்லீவ் வந்து கட் பண்ணிட்டோம். ஸ்லீவில் வந்து நம்ம அந்த அடிக்கையுடைய உயரம் வந்து ஒரு 1/2 இன்ச்சு நம்ம கம்மி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அந்த கேப் உயரம் சொல்கிறதுல நம்ம 1/2 இன்ச்சு எக்ஸஸாக எடுத்திருக்கோம், கைப்பக்கம் சுருக்கம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
இப்போ பேக் சைடு உங்களுக்கு என்ன மாதிரி நெக் வேணுமோ நீங்கள் ட்ரா பண்ணிவிட்டு அதை அப்படியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல சப்போஸ் உங்களுக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஷோல்டர் ஜாயிண்ட் எல்லாம் முடிச்சதுக்கு பின்னாடி நீங்கள் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்குள்ளே அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்லோப் வந்து கட் பண்ணிக்கலாம் ஆம்ஹோல் சைடு வர மாதிரி. இதுவே குறைவாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஆம்ஹோல் உயரத்தை இறக்கி அந்த ரவுண்டு வந்து இறக்கி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இறக்கி கட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் ஸ்டிச்சிங் அப்போ பண்ண வேண்டியது. இப்போ நம்ம அளந்து பார்க்கும்போது சரியாக இருக்குது. ஸோ இதை அப்படியே விட்டுட்டு நாச்சஸ் போட வேண்டிய இடத்துல நாச் போட்டுருங்க. கீழே மடிச்சு தைக்கிறதுலையும் செஸ்ட் ரவுண்டு வரக்கூடிய இடத்துலையும். இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடியதில் நம்ம கிராஸ் கட்டிங் தான் போட போகிறோம். நிறைய பேர் நேர் கட்டிங் வந்து கேட்குறீங்க. பெரும்பாலும் என்கிட்ட ஸ்டிச்சிங் வர்றது எல்லாமே கிராஸ் கட்டிங்காக தான் வருது. கண்டிப்பாக உங்களுக்கு நேர் கட்டிங் வீடியோ ஏற்கனவே நான் பழைய வீடியோவில் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஃப்யூச்சரில் வேணும்னா உங்களுக்கு நேர் கட்டிங் வீடியோ நான் போடுறேன். இப்போ கிராஸ் கட்டிங் போடுறதுக்கு எந்த இடத்துல வச்சா சரியாக வரும் அப்படிங்கிறத பார்த்து நான் இந்த மாதிரி கிராஸ் போட்டுக்கிறேன். அதில் நமக்கு ஷோல்டர் பக்கம், ஆம் ஹோல் சைடு, முதுகு பக்கம் எல்லாமே பேக் சைடு என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை அப்படியே நம்ம ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து நமக்கு 6 இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. அது மாதிரி முன்பக்கம் வந்து 4 இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. சைடில் வந்து நமக்கு 6 இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த மூணு அளவுகளும் நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது கழுத்து உயரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6 இன்ச் இருக்குது. அதை வந்து அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது மேலே ஒரு 1/4 இன்ச்சுங்கிறது கழுத்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் விட்டுட்டு கீழே 4 இன்ச்சுங்கிறது ரெடி அளவு. அது இல்லாமல் டாட்டுக்கு ஒரு 1/2 இன்ச்சும் பட்டி ஜாயிண்ட்டுக்கு ஒரு 1/2 இன்ச்சும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் பீஸை எடுத்து வச்சுட்டு சைடில் நமக்கு அந்த செஸ்ட்டு நாச் வரக்கூடிய இடத்துல 6 இன்ச்சு ரெடி அளவும் ஒரு 1/2 இன்ச்சு மேலே ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கும் கீழே 1/2 இன்ச்சுங்கிறது பட்டி ஜாயிண்ட்டுக்கும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். என்னென்ன அளவுகள் அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுக்கிறோங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துட்டு அதை அப்படியே மார்க் பண்ணிங்கன்னா போதும். இப்போது மேலே ஷோல்டர்லேருந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் இருக்கிற அளவு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா 10 இன்ச் இருக்குது. அதிலிருந்து கீழே பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் எடுத்திங்கன்னா ஒரு 13.25 இன்ச்சு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நம்ம 13 இன்ச்சு எடுத்தாலுமே போதுமானது. இப்போ மேலே அதே மாதிரி நான் 10 இன்ச்சு மேலே ஷோல்டர்லேருந்து 10 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கீழே 13 இன்ச்சும் அதுக்கு கீழே ஒரு 1/2 இன்ச்சுங்கிறது பட்டி ஜாயிண்ட்டுக்கும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு நம்ம தனியாக எக்ஸஸாக சேர்க்கலை கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால. இப்போ நம்ம மிட் பாயிண்ட் மார்க் பண்ண இடத்துலையும் கீழே பட்டிக்கும் சேர்த்து மார்க் பண்ண இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. ஷோல்டர்லேருந்து மிட் பாயிண்ட் எடுத்த மாதிரி ஹூக் பட்டி சைட்லேருந்து நீங்கள் மிட் பாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 4.25 இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. இது கூட ஒரு 1/4 இன்ச்சுங்கிறது ஹூக் பட்டி வீப்பட்டி வச்சு தைக்கிறதுக்காக சேர்த்துட்டு 4.5 இன்ச்சு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. கீழே பட்டி ஜாயிண்ட்டுக்கிட்டே இருக்கிற அளவு வந்து உங்களுக்கு முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை. மிட் பாயிண்ட்டு நேருக்கு ஒரு லைனும் கீழே பட்டி ஜாயிண்ட்டுக்கும் சேர்த்து இருக்கக்கூடிய இடத்துலையும் அதை மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு லைன் அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. அடுத்து டாட்டோட அளவு வந்து மார்க் பண்ணுறதுக்கு இந்த டாட் பிடிச்சதை இந்த மாதிரி மடக்கி விட்டுருக்காங்கன்னா கரெக்டாக அது எங்கே இருக்குதுன்னு ஒரு தடவை மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1.5 இன்ச் அப்படி இருக்குது. ஸோ இந்த டாட் வந்து 1.5 இன்ச் தான். இப்போ நம்ம போட்ட லைனில் முன்னாடி ஒரு 1.5 இன்ச்சும் பின்னாடி ஒரு 1.5 இன்ச்சும் நீங்கள் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் நமக்கு டாட்டுடைய அளவு. இந்த டாட்டோட அளவு தான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் லைன் வந்து போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்லேருந்து இந்த டாட்டுக்கு மார்க் பண்ணது வரைக்கும், அடுத்தது அங்கேருந்து சைடு மார்க் பண்ண வரைக்கும் இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. கீழே வரும்போது இந்த இடத்துல நீங்கள் இப்படி பெண்ட் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி வி மாதிரி போட்டுக்கலாம். அது வந்து நம்ம இஷ்டம்தான். நமக்கு மொதல் மார்க் பண்ணது தான் மெஷர்மெண்ட்டு. இப்போ இந்த இடம் பட்டி ஜாயிண்ட்டுக்கிட்ட எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். 8 இன்ச்சுங்கிறது இருக்குது. இது வந்து இப்போ நம்ம மார்க் பண்ணதில் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ ஃப்ரண்ட்டில் இருந்து பார்த்துட்டு அதே இதை ஆப்போசிட்டில் இருந்து வச்சு பாருங்கள். நமக்கு 8 இன்ச்சுங்கிறது இங்கே வருது. அதுக்கப்புறம் சைடில் 1.5 இன்ச் இருக்காங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு இது சரியாக இருக்குது. ஸோ இப்போ முன்னாடியும் பின்னாடியும் எவ்வளோ இருக்குது, அந்த டாட்டுக்கு மார்க் பண்ணது போக பேலன்ஸ் எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸ்லேயும் அதே அளவு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் நமக்கு தையலுக்கு தேவையான அளவு ஃப்ரண்ட்லேயும் சைட்லேயும் இருக்காங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கு உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ரொம்ப கார்னரில் மார்க் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு யூ ஷேப்பில் வந்து கிடைக்கும். இதுவே நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் முள்ளை தள்ளி அந்த மார்க் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு யூ ஷேப் அப்படிங்கிறது கிடைக்கும். இல்லை உங்களுக்கு ரவுண்டாக வேணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் மேலே ஏற்றி வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எனக்கு ரொம்ப ப்ராடாக வேண்டாம், எனக்கு கொஞ்சம் க்ளோஸ்டாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு இப்போ நம்ம மூணாவதாக மார்க் பண்ண மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். வி மாதிரி வருது அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு 2 டைம் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சேன்ல அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்ஹோல் சைடில் உள்வளைவுக்காக இந்த மாதிரி நான் ஒரு 1/4 இன்ச்சுக்கும் அதிகமாக ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு இருக்க மாதிரி உள்வளைவு அப்படிங்கிறது நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது நம்ம டாட் பிடிக்கும்போது நமக்கு சரியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் உள்வளைவு கட் பண்ணலைன்னா செஸ்ட் ரவுண்டுக்கிட்ட ஒரு 1/2 இன்ச்சுங்கிறது நீங்கள் எக்ஸஸாக எடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை வந்து மார்க் பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதை நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரவுண்டு வர மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய 2 டாட்டும் எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துலாம். இதுவே வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக நீங்கள் இந்த ஒரு டாட்டு மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா போதும். மிச்சம் இருக்க 2 டாட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அப்படியே மடித்து பிடிச்சி நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். பட் நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 3 டாட்டுமே வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அது தைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். இல்லை அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து தைக்கணும் அப்படின்னா ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ கூட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃப்ரண்ட்டு தனியாக, பேக் தனியாக, ஸ்லீவ் தனியாக எல்லாத்துக்குமே நம்ம தனித்தனியாக டீட்டெயில்டாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம லைன் வந்து போட்டுக்கலாம். மிட் பாயிண்ட்லேருந்து நம்ம கீழே டாட் வந்து போட்டிருக்கோம். எந்த இடத்துல நம்ம டாட் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு இந்த மாதிரி முக்கோணம் மாதிரி ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இந்த அளவும் நீங்கள் அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு இருக்குதா அப்படிங்கிறத ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 3.5 இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அளவு ப்ளவுஸ்லேயும் நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம். மிட் பாயிண்டில் இருந்து கீழே பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். 3 இன்ச்சை விட கொஞ்சம் அதிகமாக, ஒரு பாயிண்ட் அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ நமக்கு பட்டி ஜாயிண்ட்டுக்கும் சேர்த்து வரும்போது நமக்கு 3.5 இன்ச்சுங்கிறது சரியாக இருக்கும். இப்போ அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து சென்டர் பண்ணி இந்த மாதிரி டாட்டுக்கு லைன் வந்து போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் எவ்வளோ கிளாத் இருக்கோ அதை நீங்கள் சென்டர் பண்ணி பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். ஒரு சில ப்ளவுசஸில் மட்டும்தான் கொஞ்சம் கீழே இறக்கி அல்லது கொஞ்சம் மேலே ஏற்றி பிடிக்கிற மாதிரி இருக்கும். பட் நார்மலாக வரக்கூடிய எல்லா ப்ளவுஸ்லையுமே நீங்கள் சென்டர் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். அதே மாதிரி ஆம் ஹோலுக்கு கரெக்டாக இந்த மிட் பாயிண்டில் பிடிச்சிட்டு ஆம் ஹோல் சைடில் கரெக்டாக இருக்க மாதிரி இந்த மாதிரி எடுத்து வைங்க. மிட் பாயிண்ட்டை மட்டும் மாற்றாமல் எடுத்து வச்சுட்டு நாச் வந்து போட்டுக்கோங்க. நமக்கு இந்த இடத்துல டாட் பிடிச்சிட்டு திருப்புறோம் அப்படின்னா அந்த ரவுண்டு வந்து நமக்கு மாறாமல் வரணும், அவ்வளோதான். இந்த இடத்துலையும் டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. முன்ன பின்ன கால் கால் இன்ச்சு அந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 3 டாட் அப்படிங்கிறது மார்க் பண்ணிட்டோம். இது மூணுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் வந்து 1.5 1.5 இன்ச்சு இருக்க மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒருவேளை நீங்கள் நாலாவதாக ஒரு டாட் பிடிக்கிறீங்க அப்படின்னா இங்கேருந்து 1.5 இன்ச்சு கேப் விட்டு சைடில் வந்து நீங்கள் பிடிச்சிக்கலாம். அது வந்து நாலாவதாக டாட்டாக நமக்கு வந்து வரும். இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி கட் பண்ணுறதுக்கு நம்ம பேக் சைடு கட் பண்ணதுக்கு சைடு பீஸ் வந்து கொஞ்சம் இருக்கும், அதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இதில் ஏற்ற இறக்கம் இருக்கிறதெல்லாம் சரி பண்ணி ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். அது மாதிரி கீழே 1/2 இன்ச் அப்படிங்கிறது நம்ம மடித்து தைக்கிறதுக்காக விட்டு ஒரு லைன் அப்படிங்கிறது போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட்ஸ் இருக்குது பட்டியில் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். பட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு பட்டியிலையுமே அளவிடுங்க. எது கொஞ்சம் அகலம் அதிகமாக இருக்கோ அந்த அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பட்டியிலையுமே கீழே 7.5 இன்ச்சு, மேலே வந்து 8 இன்ச்சு அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. ஸோ இதில் 8 இன்ச்சுங்கிறது தான் நீங்கள் அகலமாக எடுத்துக்கணும், ஏன்னா அதுதான் அகலம் அதிகமாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு 1/4 இன்ச்சுங்கிறத நீங்கள் ஹூக் பட்டி வி பட்டிக்கு விட்டுட்டு அங்கேருந்து அந்த 8 இன்ச்சு ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைடில் 1.5 இன்ச்சுங்கிறது ஸ்டிச்சஸ்க்காக நீங்கள் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ அதே மாதிரி ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. ஸ்டிச்சஸ்க்கு சேர்த்து போட்ட இடத்துலையும் ரெடி அளவு மார்க் பண்ண இடத்துலையும் ஒரு லைன் அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. இப்போ உயரம் வந்து பார்த்துக்கலாம். முன்பக்கம் எவ்வளோ உயரம் இருக்குது, சைடில் எவ்வளோ உயரம் இருக்குது, சென்டரில் எவ்வளோ உயரம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஃப்ரண்ட்டில் 2.5 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சைட்லேயும் 2.5 இன்ச் அப்படிங்கிறது நமக்கு வந்து இருக்குது. ஸோ சென்டர்லேயும் 2.25 அந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு பக்கமும் சைட்லேயும் ஃப்ரண்ட்லேயும் 2.5 இன்ச்சு கூட ஒரு 1/2 இன்ச் சேர்த்து 3 இன்ச்சாக மார்க் பண்ணிக்கோங்க. சென்டரில் வந்து இப்போ ஃப்ரண்ட்டில் 3 வச்சுருக்கோங்கிறப்ப சென்டரில் 2.5 இன்ச் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சைட்லேயும் 2.5 கூட ஒரு 1/2 இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு சேர்த்து 3 இன்ச்சாக நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே ஒரு 1/2 இன்ச்சு, கீழே ஒரு 1/2 இன்ச்சு நம்ம ஸ்டிச்சஸ்க்காக சேர்க்கணும். ஃப்ரண்ட்டில் 2.5 கூட மேலே ஆஃப் கீழே ஆஃப் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி சைடு சென்டர் அதே மாதிரி தான். இப்போ சென்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரண்ட்டில் என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதிலிருந்து ஒரு 1/2 இன்ச்சாவது நீங்கள் குறைச்சி சென்டரில் எடுக்கணும். அப்போ தான் அந்த பட்டிக்கு அந்த வளைவு அப்படிங்கிறது நமக்கு வந்து வரும். இதை மார்க் பண்ணிவிட்டு அந்த மாதிரி அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஃப்ரண்ட்டுன்னு தெரியறதுக்காக இந்த இடத்துல ஒரு கட்டும், சைடில் இந்த மாதிரி ஒரு கட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய கிளாத்தில் நீங்கள் ஹூக் பட்டி வி பட்டிக்கு தேவையானதை நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் ஹூக் பட்டி வி பட்டிக்கு அந்த பேக் நெக்கு கட் பண்ண பீஸ் வந்து இருக்கும், அதுவே நமக்கு சரியானதாக இருக்கும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் கழுத்து பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. கிளாத் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் பட்டிக்கு உள்ளே கொடுக்குற துணியும் நீங்கள் மெயின் பீஸ்லேயே கட் பண்ணிக்கலாம். சப்போஸ் அப்படி கிளாத் இல்லை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வேறு ஏதாவது பீஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கிராஸ் பீஸ் வந்து சரியாக கட் பண்ண வரலை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் லைன் போட்டுக்கோங்க. கரெக்டாக கிராஸ் வந்து பார்த்துக்கோங்க. கிராஸ் பார்த்துட்டு அந்த கிராஸ் மேலே நீங்கள் போடணும். ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு கட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இது போதுமானதாக இருக்கும். நம்மளுடைய கழுத்தோட டெப்த்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் எவ்வளோ டோட்டல் இருக்கோ அந்த அளவுக்கு அவ்வளோ நீளத்துக்கும் உங்களுக்கு கிராஸ் பீஸுங்கிறது தேவைப்படும். அது இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு பீஸும் இன்னொரு பீஸும் சேர்த்து ஜாயின் பண்ணும்போது நமக்கு குறையும். ஸோ இந்த மாதிரி லைன் போட்டு நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே மாதிரி ஒரே அளவில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நம்ம ஷோல்டர் லூஸ் வரக்கூடாது, ஆம்ஹோல் சைடு லூஸ் வரக்கூடாது, செஸ்ட்டு சைடு லூஸ் வரக்கூடாது அப்படின்னா என்னென்ன அளவுகளை அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம குறைக்கணும் அப்படிங்கிறத பார்த்து அது மாதிரி ஏற்கனவே நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸில் என்னென்ன அளவுகள் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி கட்டிங் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி போடும்போது உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபால்ட் எல்லாமே எதுவுமே உங்களுக்கு வராது. அளவு ப்ளவுஸில் வாங்கும்போது என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குங்கிறத கரெக்டாக தெளிவாக கேட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.